Hi friends, நான் வர்றதுனாலதான் இங்க நிறைய மாற்றம் நடக்குது. இப்ப கூட பாருங்க, எப்பவுமே நம்ம வீடியோல பின்னாடி தானே அந்த லைட் கலர் லைட் வைப்பாங்க. இன்னைக்கு முன்னாடி இருந்து வச்சிருக்கிறாங்க. இருங்க, அந்த லைட் என்ன லைட்டுன்னு காட்டுறேன், ஒரு நிமிஷம் இருங்க. இந்த லைட்டு நம்ம பின்னாடி தானே வைப்போம், இப்போ முன்னாடி வச்சுக்கிறாங்க. எதனால? எல்லாம் நான் வர்றதுனால. நான் வந்தாலே எல்லாம் மாறும் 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 மாறும். உங்களுக்கு ஒரு கதை சொல்ல போறேன். ஒரு எலி ஒண்ணு ஒரு வேடன்கிட்ட மாட்டிக்கிச்சு. வேடன் அந்த எலியோட நெக்க கட் பண்றதுக்கு வந்துட்டு இருக்கிறான். அப்ப அந்த வழியா ஒரு யானை குடு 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 குடுன்னு ஓடி வருது. அந்த யானைய பார்த்து வேடன் பயந்து ஓடிடுறான். ஆனா வேடன் வச்சிருந்த கத்தி யானையோட கால்ல பட்டுச்சு. சோ எலி சொல்லுது, வேடங்கிட்ட இருந்து காப்பாத்துன எலிஃபேண்ட், உனக்கு நான் என்ன பண்ணணும் சொல்லு அப்படின்னு கேக்குது. யானையும் எலியும் நடந்து நடந்து போய் ஒரு தென்னந்தோப்பு கிட்ட போய் நிக்குது. அப்ப யானை சொல்லுது, கத்தி என் கால்ல பட்டுச்சு, எனக்கு கால் அமுத்தி விடு அப்படி கேக்குது. உடனே எலியும் யானையோட காலை அமுத்த ஆரம்பிச்சுது. அப்போன்னு பார்த்து ஒரு தென்னம்பலத்துல இருந்து ஒரு தேங்காய் கொலை ஒண்ணு யானையோட தலை மேலேயே விழுந்துச்சு. யானை ஐயோ அம்மா அப்படின்னு கத்திச்சு. ஐயோ சாரி நண்பா, ரொம்ப அழுத்தி அமுத்திட்டேனோ, மெதுவா அமுத்துறேன் அப்படி சொல்லுச்சு. நான் சொன்ன கதை மாதிரி தான் இருந்தது விஜய் பேசுனது அப்படின்னு யாராவது சொன்னீங்க கோந்துரு எனக்கு. தமிழக முதல்வர் பெண்களுக்கு, தமிழ்நாட்டுல இருக்கிற பெண்களுக்கு எலெக்ஷனை காரணம் காமிச்சு மாதம் மாதம் வர அந்த ஆயிரம் ரூபாய் நின்ற கூடாது அப்படிங்கிற நல்ல எண்ணத்துல எலெக்ஷன் அனௌன்ஸ் பண்ணா அந்த காசை கொடுக்க முடியாது அப்படின்னு அட்வான்ஸாவே இப்ப கொடுத்துட்டாரு. அவ்வளவுதாங்க, இது ஒரு நல்ல விஷயம். முடிஞ்சு போச்சா? தேங்காய் கொலை யானை தலையில விழுந்ததுக்கும் எலி யானையோட கால் அமுத்துனதுக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கா? விஜய் சொல்றாரு, நான் வர்றதுனாலதான் குட்டாங்க. பைத்தியம். அப்ப இந்த ரெண்டரை வருஷமா நீ வருவங்கிறதுக்காகவா குட்டாங்க அப்படின்னு யாரும் என்கிட்ட கேட்க கூடாது. ஏன்னா நான் குழந்தா அஞ்சலி பாப்பா. கான்பிடென்டா இருங்க, கான்பிடென்டா இருங்க. நல்லதே நக்கும், நல்லதே நக்கும். மீண்டும் சந்திக்கும் வரை, மீண்டும் சந்திக்கும் வரை. எதுக்கு வந்தீங்க சொல்லவே இல்ல. ஓ, நீதி கேட்டு நெடும் பயணமாயிட்டு மக்களுக்கான நீதி கேட்பீங்கன்னு நினைச்சா உங்களுக்கே நீதி கேக்குறீங்களே, எதுக்கு? யாரு உங்களை என்ன சொன்னா விஜய்?
நான் போய் மக்களை சந்திக்கிறதுக்கோ இல்ல மக்கள் வந்து என்ன சந்திக்கிறதுக்கோ ஒரு உரிய இடமோ இல்ல உரிய பாதுகாப்போ மத்த கட்சிகளுக்கெல்லாம் கொடுப்பாங்க. ஆனா எனக்கு கொடுக்க மாட்டாங்க, கொடுக்கவும் விட மாட்டாங்க. இது என்னங்க நியாயம்?
போலீஸ்காரங்க பெர்மிஷன் கொடுக்க மாட்டேன் சொன்னாங்களா? எதுக்கு சொன்னாங்கன்னு உங்களுக்கே தெரியும்ல விஜய். கண்டிஷன்ஸ் எல்லாம் போட்டிருந்தாங்கல்ல, கண் அந்த கண்டிஷன்ஸ ஃபாலோ பண்ணுங்க ஃபாலோ பண்ணுங்கன்னு எல்லாரும் சொன்னத மறந்துட்டீங்களா நீங்க?
ஆட உங்க சேலம் மாவட்ட அவர் இருக்கார்ல, போல்டு மேன், போல்டு மேன், அவர் தான் சொல்லிக்கிறாரு, யாரும் வர வேண்டாம், யாரும் வர வேண்டாம், நாங்களே பாஸ் அடிச்சு வச்சுக்கிறோம், அவங்க மட்டும் வந்தா போதும், மத்தவங்க எல்லாம் டிவில இன்டர்நெட்ல போன்ல எல்லாம் லைவ் போட்டுட்டு இருக்கோம், அதுலயே உட்கார்ந்து பாருங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. எதுக்கு சொன்னாங்க தெரியுமா விஜய்? தான் இன்னைக்கு ஒருத்தர் இறந்துட்டாரு விஜய், தெரியுமா உங்களுக்கு? அது three hours Vijay, three hours வெயில்லயே நின்னு குதிச்சுட்டு இருந்திருக்கிறாங்க. நீங்க பேச போறது பத்து நிமிஷம் தான், அது தப்பு இல்ல, அத மூணு மணிக்கு மேல பேச வேண்டியதானே. உனக்கு என்ன விஜய், நீ காரு கண்ணாடிய கூட இறக்காம கெட்ட மக்களுக்காக ஏசில உட்காந்துட்டு வருவ. எங்கள் அண்ணனை பார்க்க வருவதற்கு போலீஸ் என்னை தடை செய்கிறது, தடை செய்கிறது, தடை செய்கிறது. கண்ணாடி இறக்க வேண்டாம்னு யாராவது சொன்னாங்களா விஜய்? இறக்கி இருந்தாதான் உன் கண்ணை குத்தி போட்டிருப்பாங்களே உன்னோட குட்டி குட்டி நண்பா நண்பீஸ் தோழா தோழிஸ். ஆஹ் நெஞ்சில் குடியிருக்கும், நெஞ்சில் குடியிருக்கும் அவங்க எல்லாம் வந்து உன் கண்ணை குத்திடுவாங்கல்ல. ஆமா விஜய், இந்த மக்களுக்காக எந்த எல்லைக்கு வேணாலும் போய் போராடுவியாமே, எந்த எல்லைக்கு போவ? அது ஏன் விஜய் இப்படி பேசுன? இப்படி பேசக்கூடாதுல்ல நீ. நீ எப்படி போராடுவேன்னு நான் சொல்லட்டா? சூப்பரா சொல்வ பாரு. நான் ஆட்சிக்கு வந்தவுடன் இது கிடைக்கல அது கிடைக்கலன்னு யார்ட்டையும் பேச மாட்டேன், எந்த எல்லைக்கும் போய் அணில் மாதிரி போராடி உதவுவேன், இது மக்களுக்காக தான் நான் செய்வேன். இப்படித்தானே விஜய் உங்க போராட்டமே இருக்கும். அதை விட்டுட்டு போராடுவேன் போராடுவேன் போராடுவேன். என்ன விஜய், என்னதான் ஆச்சு உங்களுக்கு? நீதி கேட்டு வந்துக்கிறோம், எனக்கு பர்மிஷன் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. எப்படி கொடுப்பாங்க விஜய்? தான் இன்னைக்கு ஒரு உயிர் போயிடுச்சு. உங்களுக்கு என்ன விஜய், அது தெரிஞ்ச உடனே தெரிச்சு ஓடிடுவீங்க நீங்க மட்டும். ஆனா உங்க கூட இருக்கிற கும்பல்ல யாருமே இருக்க மாட்டாங்களே. இப்ப யாராவது ஒருத்தன் ஹாஸ்பிட்டல் பக்கம் போய் பாப்பான்னு நினைக்கிறீங்க, அவனுக்கு என்னப்பா, அவன் சந்தோஷமா போவான். கவர்மெண்ட் கொடுக்கற பத்து லட்சத்தை கொடுக்காது, நீ இருபது லட்சம் ரெடி பண்ணி வச்சிருக்கியா விஜய்? சரி, அந்த ஃபேமிலிய பனையூருக்கு கூப்பிடுவியா இல்ல மாமல்லபுரத்துக்கு கூப்பிடுவியா? ஏன்னா ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்ல எலவு விசாரிக்கிறது தானே உங்க ட்ரெண்டு. சரி, ஒருத்தங்க என்ன பண்ண போறீங்கன்னு தெரியல. போலீஸ் பாதுகாப்பு கொடுக்கவில்லை, போலீஸ் பாதுகாப்பு கொடுக்கவில்லை, போலீஸ் பாதுகாப்பு கொடுக்கவில்லை. தொண்டரோட உயிருக்கு யாருங்க பொறுப்பு? நீதாயா, நீயேதான். ஓட்டு கேட்கறதுக்கு வர்றப்பவே ஒவ்வொரு உசுரா எடுத்துக்கிட்டு இருக்கிற. ஒரு நாள் கூட உசுர் பலி வாங்காம போக மாட்டீங்களா விஜய்? அது என்னன்னா பழக்கம், மொட்டை வயல்ல நீ மட்டும் ஏசில உட்காந்துக்கிட்டு இந்த தற்கொலை முண்டங்க சொன்னா கேக்குறாங்களா? ஆனா அவன் பத்து நிமிஷம் பேசுறதுக்கு ஏசி பஸ்ல வந்துட்டு போயிருவான்டா, நீங்க ஏன்டா மணிக்கணக்கா கால் கடக்க நின்னுகிட்டு இருக்கிறீங்க. செத்து போனா உன் குடும்பத்தை அவனா வந்து பாக்க போறான்? அவன் குடும்பத்தையே அவன் பாக்குறது இல்லைன்னு சொன்னா புரியுதா உங்களுக்கு? அவன் தொட்டு சந்தோஷமா கொஞ்சறதே திருச வீட்டு நாயை மட்டுமா மட்டும்தான். உங்களையே உங்களையெல்லாம் திருத்த முடியாதுடா, திருத்த முடியாது. சரி சரி சரி, பாப்பா கோவப்படக்கூடாதுல, கோவப்படாதீங்க. சாந்தம் சாந்தம், ஓகே. அப்புறம் ஏதோ வேலை வாய்ப்பை பத்தி எல்லாம் பேசுனீங்களாமே விஜய், என்ன விஜய் அது? வேலை வாய்ப்புன்னா எனக்கு புரியல விஜய், அதுக்கும் உங்களுக்கும் என்ன சம்மந்தம் இருக்கு? உங்க கூடவே இருந்த உதவியாளரை நெஞ்சில மிதிச்சு அடிச்சு துரத்துனீங்களாமா விஜய்? ஆஹ் இவருக்கு வேலை வாய்ப்பை பத்தி நீங்க யோசிச்சிருக்கீங்களா விஜய்? யாரோ ஒருத்தவங்க உங்களை போன்ல கோவமா பேசினதுக்கு கூட இருந்தா அவரு அரைஞ்சிங்களாமே. இப்ப அந்த செல்வத்துக்கு வேலை இல்ல தெரியுமா? சரி, செல்வமாச்சும் உங்களோட பர்சனல் விஜய் விஷயம் விஜய், தப்பில்ல. புஷியானந்த் புஷியானந்த்னு ஒரு டெட் பாடி ஒண்ணு உங்க கூட சுத்திக்கிட்டு இருக்குமே. தளபதியோட மீட்டிங் தான் முக்கியம், வேலை வேண்டான்னு சொல்லுங்க, சம்பளம் வேண்டான்னு சொல்லுங்க, போனஸ் வேண்டான்னு சொல்லுங்க. இன்னைக்கு கூட ஒரு அக்கா பாருங்க நாங்கெல்லாம் வேலை விட்டு போட்டு தான் வரோம் அப்படிங்கிறாங்க. அங்க முன்னாடி நிக்கிற மொத்த கும்பலும் அவனோட சொந்த வேலையை விட்டு போட்டுதான் உங்க வேலைக்காக வந்து லோ லோன்னு உட்கார்ந்துருக்காங்க. அதுல ஒருத்தர் தான் ஆஹ் சூரஜ் மொத்த உயிரையே விட்டுட்டாரு. வெள்ளிப்பட்டறையில வேலை பார்த்துக்கிட்டு இருந்தாராமா. வெள்ளிக்கிழமை வந்த உன்னை பார்க்க வேலைக்கெல்லாம் போக மாட்டேன் அப்படின்னு கிளம்பி வந்து ஹம் மொத்தமும் போச்சு. அறிவுங்கிறது எங்கேயாவது ஒரு பக்கத்துல இருந்துச்சுன்னா உங்களுக்கு தான் விஜய், உங்களுக்கு தான். தயவு செய்து டெய்லி டெய்லி ஊர் ஊருக்கு வந்துட்டு போங்க. ஏன்னா ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொரு வீதிக்கும் நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா அந்த வீதியில இருக்கிறவங்க மட்டும்தான் அங்க இருப்பாங்க. ஏன்னா அடுத்த நாள் அவங்க வீட்டுக்கு நீங்க போவீங்கல்ல, உங்களை தேடி பின்னாடியே யாரும் வரமாட்டாங்க. ஒட்டுமொத்த டிஸ்ட்ரிக்டுக்கும் ஒரு இடத்துல வர்றதுனாலதான் இந்த தற்குறிகளுக்கு அறிவு வேலை பார்க்காம வந்து போயிடுறாங்க. போனவங்களை பத்தி உனக்கு என்ன கவலை? எனக்காவது கவலைப்பட்டிருக்கே நீ? உங்க விஜய் உங்க விஜய் உயிர் எடுக்க வரட்டா? இன்னும் இந்த மாதிரி எத்தனை தடவை வந்து எத்தனை பேர்த்தோட உயிர் எடுக்க போறீங்கன்னு தெரிய மாட்டேங்குது. ஒரு நாலு மணி நேரம் வெயில்ல வந்து பாரு, அப்ப தாண்டா தெரியும் வெயிலோட கொடுமை என்னன்னு. எல்லாம் எரிச்ச மசரோட பேச வேண்டிய விஷயத்தையெல்லாம் ஹம் அப்படியே பேசுறேன். இனியாச்சும் நீங்க எல்லாம் திருந்தி தொலைங்களேன். உங்ககிட்ட இத பத்தி கேட்டா நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுக்கு ஒரு உசுறு தானே அப்படின்னு கேப்பீங்க. ஆனா அவங்க வீட்டுக்கு அது மிகப்பெரிய உசுருடா. ஹம் உசுரோட வேல்யூ பத்தி எல்லாம் உனக்கு என்ன தெரியும்? போ. நன்றி, வணக்கம்.